ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. எப்படியாச்சும் இப்போ வந்து விஜய் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காரணமானவங்க யார் யார் அப்படின்றத சல்லடை போட்டு ஜெலிக்கிறாங்க. எப்படி மாவில் வந்து ஒரு புழு பூச்சி கூட இல்லாமல் நம்ம ஜெலிச்சு மாவை மட்டும் எடுக்கிறோமோ அந்த மாதிரி வடி போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மல்லி இருக்கிற வரைக்கும் விஜய்க்கு எந்த நாளும் எப்போவுமே எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுலேயும் ஏதாச்சும் ஒரு கிறுக்கு வேலை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு கிறுக்கு வருமே. அப்படிப்பட்ட கிறுக்கு யாருன்னு பார்க்குறீங்க. அந்த கிறுக்கு வேற யாரும் இல்லை, அங்கே இருக்கிறா பார்த்தீங்களா அந்த ராஜேஸ்வரி தான். அந்த ராஜேஸ்வரிக்கு எவ்வளோ தான் கொழுப்புன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி யாருக்கிட்டையாச்சும் மொக்க வாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கெல்லாம் தூக்கமே வராது. அப்படிப்பட்ட ராஜேஸ்வரிக்கு இப்போ வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. எப்படியாச்சும் மல்லியை பழி வாங்கி அவளை வீட்டை விட்டு துரத்தினா அதுக்கப்புறம் நமக்குன்னு எதிரிங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வாண்டு இருக்குதே அந்த வெண்பா, அதை எது வேணால் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவளாக ஒரு ஆளே கிடையாது, அவளை தூக்கி நண்டு மாதிரி நசுக்கி தூக்கி தூர போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு ஒரு இதில் இருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்துக்கிட்டு மல்லி வந்து மார்க்கெட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து வக்கீலும் அந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா குணசேகர், அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. என்னது இது, இதுங்க எதுக்காக வீட்டுக்கு வருதுங்க? இவங்க ரெண்டு பேருக்குமே விஜய் சார் கூட ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட்டோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை ஏதாச்சும் இருக்கலாம். ஆனால் ஒரு ராஜேஸ்வரி கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான யோசனை. அப்படியே இருந்தாலும் விஜய் சார்கிட்ட ஏதாச்சும் பேசலாம், ஏதாச்சும் கேட்கலாம். ராஜேஸ்வரி கிட்ட கேட்கறதுக்கும் எதுவும் இல்லை, பேசுறதுக்கும் எதுவும் இல்லை. ஆனால் இவங்க அடிக்கடி இங்கே வராங்கன்னா ஏதாச்சும் ஒரு மேட்டர் இருக்கும்ல, அதனால் என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீப்பாக வாட்ச் பண்ணுறாங்க நம்ம மல்லி மேடம். அதுக்கப்புறமா அவங்க வந்துக்கிட்டு, மேடம் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையுமே இல்லை, விஜய் இனிமேல் வெளியே வரவே முடியாது, நாங்கள்லாம் உங்களை தான் நம்பியிருக்கோம் மேடம், நீங்கள் மட்டும் எங்களை கைவிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள்லாம் நடுத்தருவில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத குணசேகரன், வந்து எதுக்கும் கவலைப்பட வேண்டிய இடத்துலையும் இல்லை, நீ நம்பி வந்திருக்கிறது யாரை, இந்த ராஜேஸ்வரி. இந்த ராஜேஸ்வரி இருக்கிற இடத்துல எல்லாமே ஜெயந்தான், அவள் கால் வைக்கிற இடம் எல்லாமே பொண்ணாக தான் மாறுமே தவிர எதுவுமே புதிய ஆகாது. அதனால் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க. எனக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ வேலை செய்கிறீங்கன்னா உங்களை நான் கைவிட்டுருணும்னு நினச்சிங்கிறீங்க, கண்டிப்பாக நான் கைவிட மாட்டேன். என்றைக்கு இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம மல்லி இருந்துட்டு உள்ளே வர பளீர் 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 அந்த குணசேகரன் நாலு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ எவ்வளோ தைரியம் வந்தால் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்ப, இத்தனை வருஷமாக விஜய் சார்கிட்ட வேலை பார்த்துருப்ப, உனக்கு அத்தனை இது எவ்வளோ பண்ணியிருப்பாரு, அதை பற்றி கொஞ்சம் கூட எண்ணமே இல்லை, இப்படி ஏமாத்துற, உனக்கு வெக்கமா இல்லை, உனக்கெல்லாம் யார் இப்படி ஒரு வேலையை கொடுத்தது, நீ வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரே காசு கொடுத்துருப்பாரு, எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நின்னா அவர் உயிரை கூட கொடுத்துருப்பாரு. ஆனால் அவருக்கே துரோகம் நடத்தணும் எப்படி மனசு வந்துச்சு சொல்லு, உன் பொண்ணு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தியே, அப்போ அவர் தான் ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தாரு, அதெல்லாம் மறந்துட்டியா? அதுவும் இல்லாமல் உன் அம்மா இறந்தப்போ உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிடுவார், அப்படிப்பட்டவருக்கு நீ எப்படி நீ ஹெல்ப் பண்ண போன, நீ எப்படி அவருக்கு வந்து இது பண்ணது, துரோகம் பண்ணதுக்கு மனசு வந்துச்சு, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சட்டையை பிடிச்சி தார் தார கிழிக்கிற அளவுக்கு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த வக்கீலை பார்த்து இன்னும் 4 கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. ஐயோ, குடும்ப வக்கீல்னு ஒருத்தர் எதுக்கே வைக்கிறாங்க? அவங்க வீட்டோட சொத்து பத்து, அதுக்கப்புறம் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தோடைய கணக்கு வழக்கம் கரெக்டாக வச்சுக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் அவங்க சாகிற காலத்தில் உயில் எழுதுறதுக்கும் இந்த மாதிரி நம்பிக்கையான ஒரு ஆளுக்காக தானே உன்னை வச்சுருக்காங்க. ஆனால் நீ அவருக்கே துரோகம் பண்ணுற, உனக்கு வெக்கமாக இல்லை? அவர் உனக்கு என்னையா துரோகம் பண்ணார்? உன்னை எத்தனை வருஷமாக அவருக்கு தெரியும். அவங்க அப்பா, அவங்க பாட்டை முப்பாட்டை எல்லாருமே உங்கள் குடும்பத்துக்குள்ள தானே வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் நீ எப்படி அவருக்கு வந்து துரோகம் பண்ணணும்னு நினச்சேன்? உனக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு ஏதாச்சும் நினச்சி பார்த்த? உன்னை பார் கவுன்சிலேருந்து தூக்கினப்போ உனக்காக எவ்வளோ சப்போர்ட்டாக அவர் நின்றார். ஆனால் அவருக்காக நீ நிற்கணும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நாக்கப்படுற மாதிரி 4 கேள்வி நறுக்கு நறுக்குன்னு கேட்குற வரைக்கும் 2 பேரும் தலையை கீழே போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி கிட்ட வராங்க. அந்த ராஜேஸ்வரியை பார்த்து, நீ ஒரு பொம்பளையே இல்லை, பொம்பளையாக இருந்தால் உங்கள்கிட்ட பேசலாம், உங்கள்கிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு தைரியமும் இல்லை, நீ ஒரு அதுக்கான மனுஷியும் இல்லை, உங்கள்கிட்ட பேசுறதே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ அப்படி ஒரு கேவலமான கேரக்டர், நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு சத்தியமாக புரியல. இந்த வீட்டுக்குள்ளேயே நீ இதே எண்ணத்தோட தான் வந்திருப்ப, ஆனால் நாங்கள் தான் இது தெரியாமல் இத்தனை நாள் முடிச்சு இருந்திருக்கோம். உன்னை போய் நல்லவன் நினச்சார் பார்த்தியா விஜய் சார், அவரை செருப்பால் அடிக்கணும். ஏன்னா அவ்வளோ கேவலமானவர் அவர். ஏன்னா உன்னை போய் நல்லவன் நம்பியிருக்கார் பார்த்தியா, அதனால் அவர் அடிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கையும் களவுமா பிடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த இடத்துல சந்திரகாந்தா மேடம் வந்து அவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணவும் போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வெளியே கொண்டு வர போகிறாங்க. அதுக்கான முழு காரணம் நம்ம மல்லி தான். ஆனால் அதுக்கப்புறம் அந்த விஜய் வந்து கூமுட்டை மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லுவார் பாருங்க, அத்தங்க செம டென்ஷன் ஆகும். எக்காலாம் இப்படிலாம் பண்ணவே மாட்டேன், எக்காலாம் ரொம்ப நல்லவன்ட்டு அங்கே வந்து ஒரு டைலாக் அடிப்பாருங்க வந்துங்க, அதுதான் செம இரிட்டேட்டிங்காக இருக்கும். அப்படி ஒரு மொமெண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செம டென்ஷன் ஆகிட போகிறேன் நான். அவருக்கு டிவியை கூட வச்சிருவோம் பார்த்துக்கோ, அந்த அளவுக்கு கோவம் வந்துட போகுது. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு மல்லி வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்களே, அவங்கள ஒரு பாராட்டலனா கூட பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக பேசலாம்ல. அதை விட்டு எங்கள் அக்கா நல்லவ குள்ளவ அப்படி இப்படின்னு பேசியிருந்தா கோவம் வராது. அதனால தான் பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.